அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா, போன பதிவோட தொடர்ச்சி, அதாவது ஐந்தில் குரு காரகோ பாவனாஸ்தியா அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஐந்தில் குரு இருந்துச்சுன்னா குழந்தை பிறப்பு இருக்காது அப்படிங்கிறத தகவல் வந்து மக்களிடையே நிறைய பயத்தை ஏற்படுத்தியிருக்கு. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஐந்தில் குரு இருந்தாலும் குழந்தை பாக்கியம் இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவோட நோக்கம். அது இயற்கையாகவே குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது தான் கூடுதல் தகவல். சரிங்களா? மருத்துவம் பார்த்தா தான் குழந்தை பிறக்குமா அப்படிங்கிற அமைப்பெல்லாம் கிடையாது. இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா குழந்தை பிறப்புலாம் ஏற்பட்டிருக்கு, நிறைய பேருக்கு நடந்திருக்கு. சரிங்களா? அதே மாதிரி இன்னைக்கு ஒரு இரண்டாவதாக ஒரு உதாரண ஜாதகம் தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா எப்போதுமே லக்னாதிபதி வலுவாக இருந்தாலே அவங்களுக்கு வந்து நல்ல குழந்தை பாக்கியம் இருக்கும். அந்த தகவலையும் சொல்லணும்ல. சரிங்களா? அப்போது ஒருத்தர் ஜாதகத்துக்கு லக்னாதிபதி வலுவாக இருந்தாலோ இல்லை ராசி அதிபதி வலுவாக இருந்தாலோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் இருக்கும். அதுமாதிரி ஐந்தில் எந்த கிரகம் இருந்து தசையை நடத்தினாலும் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும். சரிங்களா? அந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இப்போ அது பாவ ரீதியாகவும் ஐந்தில் இருக்கணும். பாவ ரீதியாக ஐந்தில் இருக்கும் போதும், ஏன்னா பாவ சக்கரம் தானே வேலை செய்ய போகுது, கண்டிப்பாக குழந்தையை கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு தான் முக்கியமாக சொல்லணும். ஸோ அதே மாதிரி ஒரு உதாரண ஜாதகம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்க்கக்கூடிய ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தனுசு லக்னம் அமைஞ்சிருக்கும். சரிங்களா? தனுசு லக்னம், மகரத்தில் கேது, ஐந்தாம் இடமான மேஷத்தில் நீச சனி, அது கூட பார்த்தீங்கன்னா குருவும் அமைஞ்சிருப்பார். குருவும் நீச்ச சனியோடு சேர்ந்திருப்பார். குரு ஐந்தாம் இடத்துல இருக்காரு, அதான் கவனிக்கக்கூடிய பாயிண்ட். அடுத்து பார்த்தீங்கன்னா மிதுனத்தில் சூரியன் இருப்பார். எட்டாம் இடமான கடகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன், ராகு, புதன் ஆகிய 3 கிரகங்களும் சேர்ந்திருப்பாங்க. 11ஆம் இடமான துலாமில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் மற்றும் சந்திரன் 2 கிரகங்களும் சேர்ந்து இருப்பாங்க. ஸோ இது வந்து கிரக நிலை, ராசி சக்கரத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலை. இப்போ இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஆண் வாரிசு இருக்கு. சரிங்களா? ஐந்தாம் இடத்துல குரு இருக்காரு. காரகோ பவனாஸ்தி ஆயிருக்கணும் இல்லையா? ஆனால் ஆகலை. சரிங்களா? காரகோ பவனாஸ்தி ஆகலை. அது மாற என்ன பண்ணு, குழந்தைய கொடுத்துருக்கு. சரிங்களா? ஐந்துல குரு இருக்கிறாரு. அது கூட இல்லை, கூட ஒரு நீச கிரகம் வேற இருக்கு. சனிங்கிறது ஒரு நீச கிரகம் இல்லையா? மேஷ ராசியில நீச தன்மை அடைஞ்சிருவார். அப்போ சனி நீசம் அடைஞ்சிருக்காரு, ஆனால் ஆண் வாரிசு இருக்கு. எப்போ கொடுத்துருக்காரு? சனி தசையிலே கொடுத்துருக்காரு. ஏன்னா பாவ சக்கரத்துல சனி 4ஆம் இடத்துல இருக்கார். கீழே உங்களுக்கு பாவ சக்கரம் தெரிஞ்சிருக்கும், இல்லைன்னா கூட பாருங்க. பாவ சக்கரம் அது கீழே இருக்கும். பாவ சக்கரம், இந்த பாவ சக்கரத்துலையும் பார்த்தீங்கன்னா சனி எங்க இருக்கிறார்? 5ஆம் இடத்துல இருக்காரு. சனி தசையில குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு அப்படிங்கிற அமைப்பு. இன்னொன்று இதுல என்னன்னா இயற்கையான குழந்தை, இயற்கையான முறையில குழந்தை, மருத்துவத்தின் மூலமாக போகலை, மருத்துவம் எடுக்காம நல்லபடியாகவே குழந்தை ஆரோக்கியமாக இருக்கிறாங்க. சரிங்களா? அதனால ஐந்தில் குரு காரகோ பவனாஸ்தி அப்படின்னு யாரும் பயப்பட தேவையில்லை. இதை ஏன் போட்டோம்னு இந்த வீடியோ போட்டோம் அப்படின்னா, நம்மள்ட்ட ஒரு சித்தா டாக்டர் வந்து பார்க்கும்போது சொன்னாங்க, இல்லை சார் அப்படிலாம் கிடையாது, அதுக்கு நிறைய உதாரண ஜாதகங்கள்லாம் இருக்குது அப்படின்னு அந்த டாக்டர் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணோம். சரி, அது வந்து ஒரு பதிவாகவே போட்டுருவோம், வீடியோ பதிவாகவே போடணும், எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ வந்து போடுறோம். அடுத்த பதிவில் இன்னொரு ஜாதகத்தோடு பார்ப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.